பரம்பொருள் ஃபவுண்டேஷனோட மகாவிஷ்ணு அவர்கள் பேசின விஷயம் தான் இது. எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அவரோட கைதை?
அந்த பள்ளிக்கூடத்தில் பேசாமல் வேற ஒரு இடத்துல பேசியிருந்தாலோ இல்லை அவரோட அறக்கட்டளையில் ஒரு நிகழ்வில் பேசியிருந்தாலோ கைது செஞ்சு செஞ்சுருப்பாங்களான்னா கைது செஞ்சிருக்க மாட்டாங்க.
உண்மையில் ஒரு அமைச்சர் ஒருத்தர் பேசியிருந்தாரு, திமுக சேர்ந்த காந்தி அவர்கள். போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணவங்களாம் இந்த ஜென்மத்தில் வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கு, போன ஜென்மத்தில் பாவம் பண்ணவங்களாம் இந்த ஜென்மத்தில் வந்து ஆண் குழந்தை பிறந்திருக்கு சொல்கிறாங்க.
இன்னொரு பக்கம் வந்து பள்ளிக்கூடத்தில் ஆன்மீகத்துக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் நீங்கள் முத்தமிழ் முருகன் மாநாட்டில் என்ன தீர்மானம் போட்டீங்க? என்னோட பகுதிக்கே வந்து என்னோட ஆசிரியரை வந்து நீ அவமானப்படுத்திட்ட, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், இந்த வெட்டி வாய்ச்சவடால் இருக்குது.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி, விஜய் கட்சி எல்லாம் கூட்டணி வரும் அப்படின்னு ஒரு பேசு பொருளாக நிறையவே இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் வந்து நாம் தமிழ் கட்சியை புறக்கணிச்சிட்டாரா?
நாம் தமிழர் கட்சிக்கு நீ கூட்டணி போனால் குறைஞ்சபட்சம் ஒரு நானூறு கோடி ஐநூறு கோடி கொட்டி கொடுப்பான். சீட்டு ஒரு பக்கம், நோட்டு ஒரு பக்கம்.
இப்போ விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டா அந்த இளைஞர்கள்லாம் கவர்ந்துருவார், இவர் பக்கம் இழுத்துருவார் ஒரு தரப்புல பேசப்படுது.
நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் வெல்லாது அப்படின்னு தெரிஞ்சால் கூட
கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் வந்து சீமான் அவர்கள் நீக்கிட்டே இருக்காரு, இரண்டாம் கட்ட தலைவர் வந்து வர விடவே மாட்டேங்கிறாரு, நீக்கிட்டே இருக்காரு சொல்லி விமர்சனம் நிறைய இருந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது ரொம்ப பொத்தம்பதுவான பார்வை. ஒரு கட்சி வந்து
Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அண்ணன் idumbavanam karthi அவர்கள். வணக்கம் அண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
வணக்கம் நல்லா
இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்ச்சையாக இருக்க விஷயம், அசோக் பில்லர் அந்த ஸ்கூலில் ஒரு பரம்பொருள் ஃபவுண்டேஷனோட மகாவிஷ்ணு அவர்கள் பேசின விஷயம் தான் இது. எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அவரோட கைதை?
இல்லை, கைதுங்கிறது எந்த அளவுக்கு பொருத்தப்பாடு உடையதுன்னு தெரியலை. இதில் வந்து நம்ம குற்றமாக சொல்கிறது என்னென்னா, அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே ஆன்மீக பேச்சு எதுக்குங்கிறத நம்ம கேள்வியாக எழுப்புகிறோம்.
ம்
அதில் வந்து அடிப்படையில் இந்த மறுபிறப்பு, பூர்வ ஜென்மம், சொர்க்கம், நரகம், கர்மா, விதி, பாவம், புண்ணியம், இது எல்லாமே வந்து எங்கேருந்து வருதுன்னா எல்லாமே மதங்களோட கற்பிதங்கள் தான்.
சரி.
மதங்கள் தான் அதை கற்பிக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் பார்த்தா எல்லா மதங்கள்லையுமே வந்து இந்த சொர்க்கம், நரகம், அப்புறம் வந்து கடவுள் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்காரு, அவர் இல்லாமல் அணுவும் அசையாது, இது போன்ற கருத்துக்கள் வந்து பொதுமையாக இருக்குது. ஆனால் குறிப்பாக இந்து மதத்தில் வந்து அதிகப்படியான மூடநம்பிக்கை கருத்துக்கள் இருக்குது. இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், இங்கே இருக்கக்கூடிய சாமியார்கள் எல்லாத்தையும் கேட்டால் அவங்க எல்லாரும் இது போன்ற கருத்துக்களை தான் பேசுவாங்க. இது போன்ற மூடநம்பிக்கை கருத்துக்கள், பிற்போக்குத்தனமான கருத்துக்கள், அடிப்படைவாதமான கருத்துக்களை தான் பேசுவாங்க.
ம்
அப்போ இவங்க பேசுகிற எல்லாரும் கைது செய்யப்பட்டாங்களான்னா கைது செய்யப்படலை. அவர் பேசின அந்த மகாவிஷ்ணு வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் பேசாமல் வேற ஒரு இடத்துல பேசியிருந்தாலோ இல்லை அவரோட அறக்கட்டளையில் ஒரு நிகழ்வில் பேசியிருந்தாலோ கைது செஞ்சு செஞ்சுருப்பாங்களான்னா கைது செஞ்சிருக்க மாட்டாங்க.
இல்லை, எங்கே பேசினாலுமே மாற்றுத்திறனாளி குறித்து தவறாக பேசினா தவறு தானே?
இல்லை அங்கே அங்கே அதாவது அந்த இடத்துல வந்து கைது செஞ்சது வந்து அங்கே பள்ளிக்கூடத்தை பேசினாருங்கிறது தான். இப்போ அவர் பேசின பேச்சை பேசுகிறாங்க பார்க்குறாங்களே ஒழிய அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே வந்து அத்துமீறி வந்து நுழையலை.
ம்
பள்ளிக்கூடத்தை அழைத்து போனது வந்து கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறை. அதில் வந்து அந்த தொடர்புடைய அந்த அசோக் நகர் அப்புறம் இன்னொரு பள்ளிக்கூடத்தோட தலைமை ஆசிரியர் வந்து இடமாற்றம் இடமாற்றம் பண்ணுறாங்க.
சைதாப்பேட்டை பள்ளிக்கூடம். ஆமாம்.
ஆனால் அதே சமயத்தில் அந்த சம்மந்தப்பட்ட அந்த மகாவிஷ்ணுவே சொல்கிறப்ப சொல்கிறாரு, இந்த மாதிரி முதன்மை கல்வி அலுவலரை விட நீங்கள் பெரிய ஆளா அப்படின்னு சங்ககிற ஆசிரியர் நோக்கி கேட்குறாரு. அப்போ அந்த முதன்மை கல்வி அலுவலர் வந்து துறை சார்ந்த நடவடிக்கை உட்படுத்தப்பட்டிருக்காங்கன்னா உட்படுத்தப்படலை.
ம்
ஏன் உட்படுத்தப்படலை? ஆன்மீக பேச்சாளர் தான் அவர். அவர் தொடர்ச்சியாக இதே போன்ற பேச்சுக்களை பல ஆண்டாக பேசி வர்றாரு. அவரை வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் அழைக்க வேண்டிய அவசியம் என்ன? முத குற்றங்கிறது அவரை பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சது. அழைச்சது யார்? எந்த அதிகாரி? அந்த வலைப்பின்னல் எது? அவங்கள வந்து நடவடிக்கைக்கு உட்படுத்தாமல் இந்த ரெண்டு தலைமை ஆசிரியர்களை மட்டும் இடமாற்றம் செய்வது எப்படி சரியாக இருக்கும்?
இல்லை, அது அவங்க தலைமை.
இதில் இதில் கைது பண்ண வேண்டிய அவசியம் எங்கே வந்துச்சுன்னு தெரியல நமக்கு. ஏன்னா வந்து மாற்றுத்திறனாளி குறித்து பேசிய அந்த கருத்தை வந்து ஏற்புடையதல்ல. அது மதம் சொன்னாலும் மார்க்கம் சொன்னாலும் எது சொன்னாலும் தவறு தான். ஒரு மாற்றுத்திறனாளியை வந்து காயப்படுத்துகிற வகையில் பேசியிருக்கக்கூடிய பேச்சு வந்து அபத்தமானது, கண்டிக்கத்தக்கது, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இங்கே சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஏழு ஆண்டுக்கு குறைவாக தண்டிக்கிற வகையில் வழக்கு போடப்படுது, பிரிவுகள் அடிப்படையில் வழக்கு போடப்படுதுன்னா அதுக்கு வந்து கைது அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுது. இங்கே வந்து அந்த மகாவிஷ்ணு மேலே வழக்கு போடலாம்னா மாற்றுத்திறனாளிகளை காயப்படுறதுக்காக வழக்கு போடலாம்.
ம்
மற்றபடி வந்து இந்த ரெண்டு சமூகங்களுக்கிடையே பிளவு உருவாக்குற வகையில் பேசினார், மதங்களுக்கிடையே மோதல் உருவாக்குற வகையில் பேசினாங்கிறதுலாம் வழக்கு போட முடியாது. ஆனால் வழக்கு போட்டுருக்காங்க. அப்படி பார்த்தாலுமே அஞ்சாண்டு தண்டனை தான் வருது, ஏழு ஆண்டு வரலை. அப்போ இதை கைதுங்கிறது அதீதமான நடவடிக்கையாக வந்து பார்க்குறவங்களுக்கு தோணுது. ஏன் கைது பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு கொலை நடக்குது, ஒரு பாலியல் வன்கொடுமை நடக்குது, உடனே வந்து மக்கள்கிட்ட வந்து காவல்துறை குறித்து ஒரு அதிருப்தி இருக்கும், ஒரு கோபம் இருக்கும். அந்த சமயத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யாராவது ஒருத்தரை வந்து என்கவுண்டரில் வந்து கொலை பண்ணிடுவாங்க. கொலை பண்ண பிறகு மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் அதிருப்தியும் அந்த கோபமும் கொஞ்சம் மட்டுப்படும். அதே போல் இந்த பள்ளி கல்வித்துறையோட இந்த செயல்பாட்டில் வந்து மக்களுக்கு அதிருப்தி இருக்குது. திராவிட மாடல் நீங்கள் பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்து ஒரு ஆன்மீக பேச்சை பேசுறாரு, மூடநம்பிக்கையை பேசுறாரு, பிற்போக்குத்தனத்தை வைக்கிறாரு அப்படின்ற கேள்வி வருது. அந்த சமயத்தில் இதை மட்டுப்படுத்துவதற்கு மகாவிஷ்ணுங்கிற அவரை வந்து கைது பண்ணி இதை வந்து சரி கட்டணும் பார்க்குது.
இது
ஆனால் இந்த பள்ளி கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக இதே போல நிர்வாக சீர்கேடுகள், குளறுபடிகள் வந்து இந்த ஆட்சியின் தொடக்க நிலையிலேருந்து இருக்குது. நீங்கள் செங்கோட்டையன் அமைச்சராக இருந்தார், பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்தார், அப்போ சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் அதே சமயத்தில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பதவியேற்ற பிறகு எத்தனை சறுக்கள், எத்தனை குழப்பம். மிக அண்மையில் அந்த விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி அந்த ஒரு சுற்றறிக்கை விடப்படுது. சுற்றறிக்கை விடப்பட்டு தெரியாமல் விடப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுற்றறிக்கை திரும்ப பெறப்படுது. அதே போல் வந்து அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட கல்வி தொலைக்காட்சி, அந்த கல்வி தொலைக்காட்சியில் வந்து சிஇஓ முதன்மை செயல் அதிகாரியாக மணிகண்ட பூபதிங்கிற பாஜக ஆதரவாளர் நியமிக்கிறாங்க. அப்புறம் எதிர்ப்பு காரணமாக பின்வாங்குறாங்க. அதே போல் வந்து புதிய கல்விக் கொள்கையோட அம்சமாக இருக்கக்கூடிய தகை தகைசால் தகைசால் பள்ளிக்கூடங்கள், அப்புறம் நான் முதல்வன், அப்புறம் இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும்னு பல அம்சங்களை வந்து நிறைவேற்றுறாங்க. அப்படி தொடர்ச்சியாக வந்து இந்த பள்ளி கல்வித்துறையோட நிர்வாகமே குளறுபடியாக ஒரு சிக்கலாக இருக்குது. அப்போ இது பிரச்சனைங்கிறது இந்த பள்ளி கல்வித்துறையே பிரச்சனையாக இருக்குங்கிறப்ப அதை பேசாமல் இதில் மகாவிஷ்ணுவோட கருத்தை ஆதரிக்கிறாங்களா எதிர்க்கிறாங்களான்னு இது பாஜகவுக்கும் திமுகவுக்குமான மோதலாக, பாஜகவுக்கும் திகாவுக்குமான மோதலாக மாற்ற நினைப்பதெல்லாம் அப்பட்டமான அப்பட்டமான மடைமாற்ற முயற்சி. இந்த மகாவிஷ்ணுவை கைது பண்ணுறது மூலமாக இந்த வழக்கில் மிஞ்சி போனால் ஒரு பதினஞ்சு நாள் உள்ள இருக்கலாம், அப்புறம் பிணை பெற்று வெளில வந்துட போகிறாரு, அதுக்கு மேலே ஒன்றும் ஆகப்படுறதில்லை. வழக்கு நீதிமன்றத்தை பெருசாக நிற்கிற அளவுக்குலாம் வலிமையான வழக்கு கிடையாது. அப்போ இதில் வந்து கைது பண்ணி இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் வேற மாதிரி கொண்டு போகிறீங்க. பிரச்சனையோட மையப்புள்ளியே நீ பேசலையே.
வேற மாதிரினா எப்படி சார் கொண்டு போறாங்க? எப்படி கொண்டு போறாங்க வேற மாதிரி எப்படி சொல்லுவாங்க?
இந்த அதிகார மையத்தில் எப்படி இது போன்ற செயல்பாடுகளுக்கு அனுமதி கொடுக்கப்படுது?
இல்லை அது
மகாவிஷ்ணு பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே போனார்னா யார் காரணம்?
அதுக்கு தான் சார் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை ரிசைன் சொல்லிட்டு அவங்க Dmk ஐடிவிங்க அவங்க பதிவு போடுறாங்களே.
திமுகவோட ஆதரவாளர்கள் வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை வந்து பதவி விலகுங்கிறாங்க.
ம்
ஏன்னா அவர் கீழே இருக்கக்கூடிய அமைச்சகம் வந்து சரிவர இயங்கலை, இது போல நிர்வாக சீர்கேடுகளும் குளறுபடிகளும் இருக்குங்கிறார். அப்போ இதே வார்த்தை எல்லாத்துக்கும் பொருத்தலாமா? கள்ளக்குறிச்சியில் வந்து அறுபத்தெட்டு பேர் இறந்து போகிறாங்க. அது முழுக்க முழுக்க காவல்துறையோட உளவுத்துறையோட தோல்வி. ஏன்னா அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிற விற்கிற இடத்துலேருந்து இரநூறு மீட்டரில் வந்து நீதிமன்ற வளாகம் இருக்குது, இரநூறு மீட்டருக்குள்ளே வந்து காவல் நிலையம் இருக்குது. அப்போ காவல்துறையும் உளவுத்துறையும் ஒழுங்காக வேலை பார்க்கல, அதனால் அறுபத்தெட்டு உயிர் போச்சு. அப்போ அதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய ஆள் யார்? காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் இன்றைக்கி பொறுப்பு யார்? எந்த அமைச்சர்? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின். அப்போ இந்த நிர்வாகம் சரியில்லைன்னா அதுக்காக வந்து பதவி விலக சொல்லுவீங்கன்னா அதே போல் ஸ்டாலினை பதவி விலக சொல்லுங்க. ஒருவேளை வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருந்த பொறுப்பில் உதயநிதி ஸ்டாலின் இருந்தார்னா உதயநிதியை பதவி விலக சொல்லுவாங்களா? ஒருபோதும் சொல்ல மாட்டாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட துறையில் ஒரு பிரச்சனை வந்தால் அவரை பதவி விலகுங்கிறது. சேகர் பாபுவோட துறையில் சங்கீத்தனங்கள் பண்ணால் சேகர் பாபுவே இப்படிதாங்கிறது. அது சேகர் பாபுவோட தனிப்பட்ட செயல்பாடு அல்ல, திமுக அரசின் செயல்பாடு, முதலமைச்சர் ஸ்டாலின் செயல்பாடு. ஏன்னா தன்னிச்சா தான் தோண்டித்தனமாக யாரும் இங்கே செய்யறதில்லை, முதலமைச்சரோட ஒப்புதோட தான் செய்கிறாங்க. இது என்னன்னா இந்த விமர்சனங்கள் வந்து திமுக அரசு நோக்கி போகும், ஸ்டாலினை நோக்கி போகுங்கிறப்ப அதை மட்டுப்படுத்துவதற்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பண்றாரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான் அப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு அதோடு நிறுத்துறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி நிறுத்துறாங்க.
இல்லை இதை மறைக்கிற மாதிரி இதை மறைக்கிற மாதிரி ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்களா சார்?
அப்போ இதுவே ஒரு நுட்ப அரசியல் தான்.
ஒருவேளை திமுகவில் வேற ஏதாச்சும் நடக்கிறத இதை இதை வச்சு மறைச்சிடலாம், இந்த கைதை வச்சு மறைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பண்ணியிருப்பாங்களா?
இல்லை, எவ்வளவோ சிக்கல் இருக்குது நாட்டில், அத்தியாவசிய பிரச்சனைகள் இருக்குது, அதையெல்லாம் பேசாமல் இதை ஒரு பேசுபொருளாக மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாம்.
ஊடகங்களுக்கு வந்து ஒரு நோக்கம் இருக்குது.
ம்
ஊடகங்கள் விவாதம் நடக்குது. ஐயா பத்திரிகையாளர் மணி கூட சொன்னாங்க, இது மாதிரி விவாதம் எப்படி நடத்தப்பட்டிருக்கணும்னா தொடர்ச்சியாக பள்ளி கல்வித்துறையில் குளறுபடிகள், நிர்வாக சீர்கேடு, சிக்கல்கள், முரண்கள், இது ஏன் வருது?
ம்
அப்போ வந்து அந்த அமைச்சகம் சரியாக இயங்கலையா, இது சார்ந்துதான் விவாதம் வைக்கப்பட்டிருக்கணும். ஆனால் மகாவிஷ்ணு பேச சரியா தப்பான்னு ஒரு பாஜகக்காரையும் இல்லை ஒரு வலதுசாரியும் இந்த பக்கம் திமுகவோ திக உட்கார வச்சு இவங்க ரெண்டு பேருக்குமான லாவணிய கச்சேரியாக மாற்றி அதில் திமுக வெற்றி பெறுவது போல காமிச்சு பிரச்சனையோட மையப்புள்ளி விட்டு நகர்ந்துட்டாங்க.
அப்போ அதுதான் இங்கே நடக்குது.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அண்மையில் ஒரு அமைச்சர் ஒருத்தர் பேசியிருந்தாரு, திமுக சேர்ந்த காந்தி அவர்கள். அவர் பேசும்போது சொல்லியிருக்காரு, போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணவங்களுக்குலாம் இந்த ஜென்மத்தில் வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கு, போன ஜென்மத்தில் பாவம் பண்ணவங்களாம் இந்த ஜென்மத்தில் வந்து ஆண் குழந்தை பிறந்திருக்கு சொல்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி மகாவிஷ்ணு கைது பண்ண மாதிரி அமைச்சர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கலாமா?
இல்லை, அந்த பேச்சுக்கு இந்த பேச்சுக்கு என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசமும் இல்லை. அதில் வந்து பாவம் பண்ணவங்களுக்கு வந்து ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னா, இப்போ பாவம் பண்ணவங்கன்னு யாரை சொல்கிறீங்க? பெண்களை தான் சொல்கிறீங்க. அப்போ இது ஒரு மூட நம்பிக்கை இல்லையா? பிற்போக்குத்தனம் இல்லையா? இது அடிப்படைவாதம் இல்லையா? இதை ஒரு பக்கம் பேசுகிறாரு. இன்னொரு பக்கம் வந்து பள்ளிக்கூடத்தில் ஆன்மீகத்துக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் நீங்கள் முத்தமிழ் முருகன் மாநாட்டில் என்ன தீர்மானம் போட்டீங்க? பள்ளிக்கூடத்துக்குள்ளே வந்து நாங்கள் இதை பண்ணுவோம், ஆன்மீகத்தை கொண்டு போவோம் அப்படின்னு தான் கொண்டு போனீங்க.
ம்.
நீங்கள் முத்தமிழ் முருகன் மாநாடு போகிறது பிரச்சனை கிடையாது. மாநாடு என்னவா போடப்பட்டுச்சு? மாநாடு வந்து ஒரு இந்துத்துவ கருத்தியலுக்கு வலு சேர்க்கும் விதமாக தான் போடப்பட்டுச்சு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாலில் வீரத்தமிழ் மணி தொடங்குது. பழனி கோயில் அடிவாரத்தில் வந்து திருமுருக பெருவிழா நடத்துகிறோம். அந்த சமயத்தில் வந்து ஐயா சுபவீ போன்றவங்க வந்து கடுமையாக விமர்சிக்கிறாங்க. முருகனுக்கும் அறவரா, தமிழனுக்கும் அறவரா, சீமான் வந்து பச்சை வேட்டி கட்டி கிளம்பிட்டாரு அப்படின்னு விமர்சனம் பண்ணுறாங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு தெளிவான கோட்பாடை முன் வச்சுச்சு. அதாவது அவங்க பிள்ளையார் இந்துத்துவா கூட்டம் வந்து பிள்ளையார்னு வந்தாங்கன்னா நம்ம முருகனை தூக்குவோம், அவங்க வந்து காவினா நம்ம பச்சையை உடுத்துவோம், அவங்க வந்து ராமன்னா நம்ம ராவணன் சொல்லுவோம் அப்படின்னு ஒரு மாற்று கோட்பாடை வச்சோம். அவங்க இந்துக்கள்னா நம்ம சைவர்கள் வைணவர்கள் சொல்லுவோம். தமிழன் இந்து அல்ல, சிவன் இந்து அல்ல, முருகன் இந்து அல்ல, முருகனும் சிவனும் அப்பா பிள்ளை இல்லை, முருகன் வாழ்ந்த காலம் வேறு, சிவன் வாழ்ந்த காலம் வேறு அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்துரைச்சி தமிழனுக்குன்னு இருந்த மெய்யியல் கோட்பாட்டை நம்ம மீட்டுருவாக்கம் செய்யறதுக்கு முன் வச்சோம். ஆனால் அப்படிலாம் எந்த மெய்யியல் கோட்பாட்டையும் வைக்கலையே. திராவிட கழகம் வந்து கடவுள் இல்லை, இல்லவே இல்லைன்றுச்சு. இந்த பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்க மாட்டேன், பிள்ளையாரை உடைக்க மாட்டேன், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஏழை சிறைப்பு இறைவனை காண்போம்ட்டார். ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் இறை கோட்பாட்டில் தெளிவான வரையறையை முன்வைக்கல. ஆனால் நாம் தமிழர் கட்சி முன்வைக்குது. வாழ்வாங்கு வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் தான் எங்களோட இறை தெய்வம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக, பல தலைமுறைக்கு முன்பாக வாழ்ந்து மறைந்த முன்னோர் தான் முருகன், சிவன். அந்த முருகனும் சிவனும் வெவ்வேறு காலம், அப்பா பிள்ளை இல்லை. இந்த கதாபாத்திரங்களை எடுத்துக்கொண்டு ஒரு கதையை உருவாக்கி அந்த கதையில் வந்து த முருகனுக்கு இன்னொரு துணையாக வந்து தெய்வ யானையை சேர்த்துட்டு அந்த பக்கம் பிள்ளையாங்கிற கதாபாத்திரத்தை இடைச்செருகி அதில் ஒரு மாம்பழ கதையை கொண்டாந்து வச்சு இவங்க இதிகாசமாக புராணமாக மாற்றிட்டாங்க. அது வந்து ஏற்புடையதல்ல அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதே போல் வந்து நம்மளோட ஐ ஐயனார், கருப்பண்ணசாமி, சுடலைமாட, மதுரை வீரன் போன்ற நாட்டார் வழிபாட்டு தெய்வங்கள் மீது கை வைக்காத ஆரியம் முருகன் மீது, சிவன் மீது, கொற்றை மீது, வருணன் மீது, இந்திரன் மீது கை வைத்து தன்மைப்படுத்தி கொண்டது. இன்னைக்கு அம்பேத்கரையும் வள்ளுவரையும் தன்மைப்படுத்த முழுகிற ஆரிய கூட்டம் அன்னைக்கு தன்மைப்படுத்திய முருகனையும் சிவனையும் கொற்றவையும் வருணனையும் இந்திரனையும் மீட்கிற முயற்சி தான் வீரத்தமிழ் முன்னணி அப்படின்னு சொல்கிறோம். அப்படி தெளிவான கோட்பாட்டை முன் வச்சப்ப வரவேற்காமல் விமர்சிச்சாங்க. கர்நாடகத்தில் லிங்காயத்துகள் வந்து இந்துக்கள் இல்லை அப்படின்னு அவங்க பரப்புரை செஞ்சப்ப ஐயா வீரமணி வரவேற்றாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி இந்துக்கள் இல்லைன்னு பேசினப்ப அதை விமர்சிச்சாங்க, இந்துத்துவான்னு சொல்லி முத்திரை குத்துனாங்க. இப்போ முத்தமிழ் முருகன் மாநாடு போடுறீங்க. அந்த மாநாடு போட்டதுக்கு பிறகு அந்த மாநாட்டில் முருகன் படமே பூணூல் போட்டிருக்கு. பூணூல் போட்ட முருகன் தான்.
ம்
அப்போ நாம சொல்கிற முருகனை கொண்டாடல, அவங்க அவங்க சுப்பிரமணியனை கொண்டாடுறாங்க. அந்த முருகனை மாநாடு போட்டதுக்கு அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய சிபிஎம்மும் விடுதலை சிறுத்தையும் இன்னும் சொல்ல போனால் ஐயா வீரமணியும் எதிர்த்து வைக்கிறாங்க. அறநிலையத்தோட வேலை வந்து அறநிலையத்துறையோட வேலை வந்து நீங்கள் வந்து வரவு செலவு கணக்கு பார்க்குறதானே ஒழிய ஒருபோதும் வந்து மதம் பரப்புறதில்லை அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பாக.
அதுக்கு உங்களோட பதில் என்ன? அதுக்கு என்ன சொல்கிறீங்க? சேகர்பாபு பண்ணிட்டாருங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் சம்மந்தம் இல்லை. அவர் அமெரிக்காவில் வந்து அவர் பாட்டு சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு, அவருக்கும் இதுக்கு தொடர்பு இல்லைங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் என்ன மாதிரி வாதம்?
இப்போ இவர் மேலே நடவடிக்கை எடுத்த மாதிரி இவங்க இவங்க எடுக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க, திமுக சார்பாக எடுக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க, அப்படிதானே?
யார் மேலே?
அமைச்சர் காந்தி அவர்கள் மேலே.
இல்லை, எந்த நடவடிக்கையும் இருக்காதுங்க. இங்கே நடவடிக்கை எடுக்கலாம், அப்புறம் ஒரு மறுப்பு இல்லை.
ம்
அவரே வச்சு இந்த கருத்தை வந்து நான் ஒரு மேடை மயக்கத்தில் பேசிட்டேன், அந்த மேடை மயக்கத்தில் பேசிட்டேன், அந்த கருத்தை நான் திரும்ப பெறேன், இல்லை அந்த கருத்துக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு கருத்து.
ம்
திராவிட மாடலுக்கு முன்னோடி ராமர் தான். இங்கே பெரியாருக்கு, அண்ணாவுக்கு, அம்பேத்கருக்கு வந்து முன்னோடி ராமர் தான். ராமர் சமூக நீதி காவலர். எனக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் அயோத்திக்கு போவேன்னு மூத்த அமைச்சர் ரகுபதி பேசுகிறார். அவர் பேசி ஒரு மாதத்தை கடந்துருச்சு. இன்னைக்கு வரைக்கும் திமுக தரப்புலேருந்து அவரை கண்டிக்கவோ அந்த கருத்தை வந்து திரும்ப பெற வைக்கவோ அதுக்கு ஒரு மறுப்பு தெரிவிக்கவோ எதுவுமே இல்லையே. அப்போ அதுக்கே தெரிவிக்காதவங்க இதுக்கெல்லாம் என்ன சொல்ல போகிறாங்க? ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
சரி சரி. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா, நேற்று மட்டுமே தமிழ்நாட்டில் ஆறு கொலை நடந்திருக்குது. இது பெருசாக நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படல. தொடர்ச்சியாக கொலை, கொள்ளை, திருட்டு இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது தமிழ்நாட்டில். இது குறித்து உங்களோட பார்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் ஒரு அசாதாரணமான சூழல் நிலவுது அப்படின்னு பார்க்கலாம். அதிமுக ஆட்சி காலத்தில் நிகழ்ந்தறிய தூத்துக்குடி படுகொலை நடக்கலை, மற்றபடி எல்லாமே நடக்குது. அதாவது எந்த பக்கம் பார்த்தாலும் கொலை கொள்ளைங்கிற செய்தி.
ம்
தமிழ்நாடு முழுக்க தங்கு தடை இல்லாமல் இருபத்தி நாலு மணி நேரமும் மது விற்கப்படுது.
அது
கஞ்சா அப்படின்னு போன்ற போதைப் பொருட்கள் வந்து கடைக்குடி வரைக்கும் போயிடுச்சு. நீதிமன்றமே கேட்குது, சர்வசாதாரணமாக மா இங்கே கஞ்சா புழங்கிறது வந்து காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
கள்ளச்சாராய மரணத்தில் அறுபத்தி பேர் இறந்து போயிட்டாங்க. அதனால் கள்ளச்சாரத்தை நாங்கள் இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்குவோம் அப்படிங்குது. ஆனால் இதில் வந்து கஞ்சாவில் வந்து சாகலை, உயிரிழப்பு ஏற்படாது எங்கேயுமே. ஏற்பட்டால் அன்னைக்கு இதுக்கு பேசுவாங்க, இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்குவோம்னு. அது வரைக்கும் ஒன்றும் ஒடுக்க மாட்டாங்க.
டிஜிபி அவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் வந்து தனிப்பட்ட ரீதியாக நடக்கிற பிரச்சனை, இதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது மது குடிப்பது வேணால் தனிப்பட்ட பழக்க வழக்கமாக இருக்கலாம். மதுவை வந்து முறைகேடாக விடிய விடிய விற்கிறதும் கஞ்சாவை விற்கிறதும் தனிப்பட்ட செயல்பாடு அல்ல. அது வந்து சட்டவிரோதம், குற்றம்.
ம்
அப்போ இந்த ஆட்சியில் வந்து கஞ்சா எப்படி புழங்குது? இந்த ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமாக கள்ளச்சாரம் விற்றுட்டான். கள்ளச்சாரம் விற்றா அறுபத்தெட்டு உயிர் போச்சு.
ஆமாம்.
கொஞ்சோண்டு விழிப்புணர்வோடு இருந்தால் கூட கடைசி தருணத்தில் அந்த மூணு பேர் இறந்து போன பிறகு விழிப்புற்று இருந்தால் கூட மீதி பேரோட சாவை தடுத்திருக்க முடியும். ஆனால் மொதல் மூணு பேர் சாகிறப்ப இவங்க சாவை மூடி மறைக்க முயற்சி பண்ணுறாங்க. இதை வாந்தி வலிப்புன்னு சொல்லிட்டு மூடி மறைக்க முயற்சி பண்ணுறாங்க. அதுதான் மாவட்ட ஆட்சியரை வச்சு இப்படி பேச வைக்கிறாங்க. ஆனால் வந்து தொடர்ச்சியாக அடுத்தடுத்த மரணம் நிகழ்ந்த உடனே மறைக்க முடியல, வெளிப்பட்டுருது.
அப்போ அந்த இடத்துல மாட்டிக்கிறாங்க. அப்போ இங்கே குற்றம் குறைகளை வந்து சரி பண்ணணும்னு பார்க்கறது இல்லை, மூடி மறைக்கணும்னு பார்க்குறாங்க. அதுதான் நடக்குது.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரு விஷயத்தை வந்து இப்போ மூடி மறைச்சி இப்போ தான் கொஞ்சம் வெளியில் வந்திருக்கு. பரந்தூர் விமான நிலையம் கட்டுறதா இருந்தது, அதுக்கப்புறம் நிறைய சர்ச்சையினால அது கொஞ்சம் தடையாக இருந்துச்சு. இப்போ அது குறித்து வந்து பரந்தூர் விமான நிலையம் கட்டுறதா ஏற்பாடு செய்யணும்னு சொல்லிட்டு அறிக்கை வந்திருக்கு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பரந்தூர் விமான நிலையம் வந்து விவசாயிகள் போராடுறாங்க, ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக போராடுறாங்க.
ம்.
விளைநிலங்களை வந்து வேறு பயன்பாட்டுக்கு நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில் இருக்குது. விளைநிலங்களை விவசாயிகள் ஒப்புதல் இல்லாமல் வேறு பயன்பாட்டுக்கு நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னு இருக்குது.
கொடுக்க மாட்டோம்.
அந்த வாக்குறுதிக்கு மாறாக அங்கே விவசாய நிலங்கள் வந்து பிடுங்கப்படுது. தொடர்ச்சியாக அந்த மண்ணின் மக்கள் எல்லா தரப்பு மக்களும் போராடுறாங்க. போராடக்கூடிய மக்கள் மீது அடக்குமுறை செலுத்தப்படுது. இந்த பக்கம் வந்து திருவொற்றியூரில் வந்து ஒரு ஆலை, அந்த கோரமண்டல்னு ஒரு ஆலை நினைக்கிறேன். அந்த கோரமண்டல்ங்கிற ஆலை தான் நச்சு க கசிவு ஏற்பட்டுச்சு. கசிவு ஏற்பட்டு மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அதில் வந்து தொடர்புடைய ஆலை வந்து மக்கள் போராடுறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு காசு த கொடுத்துட்ருக்காங்க. அதை அந்த அரசு வேடிக்கை பார்க்குது. மக்களை விலை பேசி வாங்குறாங்க, அதை அரசு வேடிக்கை பார்க்குது. எட்டு வழிச்சாலைக்கு தான் போராடுறாங்க. கிருஷ்ணகிரி பக்கம் அங்கே விவசாய நிலங்களை வந்து நாங்கள் சிப்காட்டு தர மாட்டோம்னு போராடுறாங்க. மேல் மாவட்டம் வந்து விவசாயிகளை விவசாயிகள் வந்து நாங்கள் சிப்காட்டுக்கு தர மாட்டோம் விளை நிலங்களை போ போராடுறாங்க. எந்த போராட்டத்தையும் மதிக்கலையே அரசு. டெல்லியில் விவசாயிகள் போராடுறாங்களா, அந்த போராட்டத்துக்கு ஐயா ஸ்டாலினோட ஆதரவு இருக்கும், திமுகவோட ஆதரவு இருக்கும். இ திமுகவை சேர்ந்த பிரதிநிதிகள் போய் பார்ப்பாங்க. ஆனால் உங்கள் ஆளுகைக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் விவசாயிகள் போராடினாங்கன்னா ஏற இடத்து கூட பார்க்க மாட்டாங்கன்னா இது என்ன மாதிரி செயல்பாடு? எல்லாமே வந்து வாய் சவடால் தான். இப்போ இந்த இந்த விஷயத்தை எடுத்துக்கோங்களேன், மகா விஷ்ணு விவகாரத்திலேயே அதில் வந்து என்னோட பகுதிக்கே வந்து என்னோட ஆசிரியரை வந்து நீ அவமானப்படுத்திட்ட, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், இந்த வெட்டி வாய்ச்சவடால் எதுக்கு?
ம்.
எதுக்கு இதெல்லாம்?
இது ஒரு மிரட்டல் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு.
இது இது எதுக்குது?
ம்.
உங்களோட ஒப்புதல் இல்லாமல் அவன் நுழைஞ்சிருக்க முடியாது.
ம்.
அவன் எதுவோ வந்து அந்த பள்ளி வளாகத்துக்குள்ளே அத்துமீறி நுழைஞ்சு பூட்டை உடைச்சி உள்ளே வந்து அவன் பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க. நீங்கள் ஒப்புதல் கொடுத்து அனுமதி கொடுத்து உங்கள் மூலமாக தான் உள்ளே வந்திருக்காங்க. அதில் வந்து இந்த தலைமை ஆசிரியர் சங்கம் சொல்லுது, நான் முதல்வன் உயர்வு க கல் கல்விக்கு வழிகாட்டி, உயர்வுக்கு வழிகாட்டி, உயர்கல்விக்கு வழிகாட்டுங்கிற பேரில் பல திட்டங்கள் இருக்குது.
ம்.
இந்த திட்டங்கள் அடிப்படையில் இந்த ஊக்குவிக்கக்கூடிய பேச்சாளர்கள் கொண்டு வரப்படணும்னு அவர் தலைமை ஆசிரியர்கள் நிர்பந்திக்கப்படுறாங்க. அப்படி தான் அவன் வந்தாங்க. மற்றபடி அவர் என்ன பேசுவாருங்கிறது உங்களுக்கு தெரியாதுங்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இதுக்கு பொறுப்பேற்கக்கூடியது அமைச்சனும்.
ம்.
அவர் வந்து நான் ஏரியாக்குள்ளே வந்துட்டேன், நான் விடமாட்டேன் அப்படின்னா இதெல்லாம் வாய்ச்சவடல் தான். உங்களுக்கு அவ்வளவு அக்கறை இருக்கா உண்மையிலே மாணவர்கள் மேலே? உங்கள் ஆட்சியில் உங்கள் ஆட்சியில் கள்ளக்குறிச்சியில் ஸ்ரீமதிங்கிற ஒரு மாணவி இறந்து போகிறா. அது கொலையா தற்கொலையாங்கிற வாத பிரதிவாதம் நடக்குது ஒரு பக்கம். ஆனால் இறந்து போயிட்டா. இறந்து போன பிறகு ஒரு வாரம் வரைக்கும் ஒரு வாரம் வரைக்கும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அங்கே போகலை.
அந்த குடும்பத்தார் வந்து போராடுறாங்க, உண்ணாவிரதம் இருக்காங்க. அரசு கண்டுகொள்ளலை, ஏறெடுத்து பார்க்கல. அதுக்கு பிறகு வேறு வழியற்ற சூழல்ல ஒரு மாணவி இறந்து போயிட்டா நம்ம தங்கச்சி மாதிரி நினச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களையும் இளைஞர்களும் வந்து கோபத்தை பள்ளிக்கூடத்து மீது காட்டுறாங்க. பள்ளிக்கூடத்து மீது காட்டி அந்த பள்ளிக்கூடத்தை வந்து உடைக்கிறாங்க. அவன் என்ன பண்ணுறீங்க? பள்ளிக்கூடத்தை உடைச்சதை பேசுறீங்க. நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் மெத்தன போக்கோடு இருந்ததை பேசலை.
இந்த அலட்சியத்தினால தான் வன்முறை அங்கே அதிகமாகிடுச்சு.
அதில் வந்து நீங்கள் அந்த அந்த பக்கம் பாதி பாதிப்பை ஏற்படுத்தினவங்கள அஞ்சு பேரை கைது பண்ணுறீங்க.
ம்
பாதிப்புக்கு உள்ளானவங்களுக்காக போராடிய ஐநூறு பேரை கைது பண்ணி கையை ஒடிச்சு காலை ஒடிச்சு எல்லா அயோக்கியத்தனங்களையும் பண்ணிச்சு. பத்மசேஷாத்ரி பாலபவன் பள்ளிக்கூடம் இதே திமுகவோட ஆட்சி காலத்தில் பாலியல் அத்துமீறல் அங்கேயும் ஒரு மாணவி மேலே.
ஆமாம்.
அந்த பள்ளிக்கூடத்தை மீது நடவடிக்கை எடுத்தால் ஆட்சியை கலப்பன்னு சுப்பிரமணிய சாமி சொல்கிறார். உங்களுக்கு ஏன் ஏரியாக்குள்ளே வந்து என்ன மிரட்டுறியா அப்படின்னு கோவம் வர வேண்டியதானே, கோவம் வரலையே உங்களுக்கு. அதே போல் கோயம்புத்தூர் பள்ளிக்கூடம், அந்த மாணவி தற்கொலை பண்ணி இறந்து போகிறான். இறந்து போகிற மாணவி சொல்கிறா, யாரையும் சும்மா விடாதீங்கிற, யாரையும் சும்மா விடாதீங்க அப்படின்னு. எல்லாரையும் சும்மா தான் விட்டாங்க, யாரையும் தண்டிக்கலையே. கோயம்புத்தூரில் ஆர்எஸ் புறத்தில் வந்து ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில் வந்து ஆர்எஸ்எஸோட சாகா முகாம் நடக்குது. என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு? ஒன்றும் இல்லையே, எங்கேயுமே எதுவும் வரலையே. நீங்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து இந்த மாதிரி சாதிய மோதல் இருக்குது, சாதிய முரண் இருக்குங்கிறத வந்து ஓராண்டுக்கு முன்பே விசிகாவை சேர்ந்த ரவிக்குமார் கொடுத்துட்டார், அறிக்கையை கொடுத்துட்டார் தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட. அப்போவே வந்து செயலாற்றிருந்தா நாங்குநேரில் அந்த சிறுவன் வந்து அப்படி தாக்கப்பட்டிருக்க மாட்டான், வெட்டப்பட்டிருக்க மாட்டான். கடைசியாக வந்து இப்போ இப்போ சந்துருவோட அறிக்கையில் வந்து கையில் கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கையில் கயிறு கட்டியிருக்காரு. அப்போ பார்க்குற என்னப்பா எப்படி மதிப்பான்? அப்போ இது எப்படி எடுத்துக்கிறது? மொத்தமாகவே இந்த நிர்வாகமே ஒட்டு மொத்தமாகவே குளறுபடியாக தான் இருக்குது.
ம் இப்போ கொஞ்ச நாளாகவே பேனா சிலை வைக்கணுன்ற ஒரு சர்ச்சை எழுந்து அது கொஞ்சம் இப்போ அமைதியாக இருந்த சூழ்நிலையில் இப்போ வந்து பசுமை தீர்ப்பாணையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேனா சிலை வந்து கடலில் வச்சதுன்னா சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுமா, அது தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கணும், அது குறித்து ஆய்வுகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்களே பேனா சிலை வைக்கிறாங்க, ஆனால் இவங்களே இது குறித்து நடவடிக்கை எடுப்பாங்களா, அந்த ஆய்வை மேற்கொள்வாங்களான்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்கண்ணா?
முதல்ல பேனா சிலைக்கு வேலை என்ன இருக்குது? தமிழ்நாட்டோட இன்றைக்கி வந்து நிதி நிதிச்சூழல் நிதிச்சுமை வந்து எவ்வளவு இருக்குது? இப்போ வந்து மத்திய அரசு வந்து நிதி தரமாட்டேங்குது.
ம்
அதில் வந்து அரசு பள்ளிக்கூடத்தை சேர்ந்த பதினஞ்சாயிரம் ஆசிரியர் பெருமக்களுக்கு வந்து சம்பளம் போட காசு இல்லை.
ஆமாம்.
அவ்வளோ பெரிய நிதி பற்றாக்குறை, பொருளாதார திண்டாட்டம் இருக்குது. ஆனால் இந்த அரசு வந்து காசை வாரி இறைக்குது. இரநூத்தம்பது கோடி செலவில் வந்து ஒரு பக்கம் கார் ரேஸ் நடத்துகிறாங்க, இன்னொரு பக்கம் அதே போல் இப்போ ஒரு பெரிய பொருளாதார மதிப்பீட்டில் வந்து பேனாசில் அமைக்கிறாங்க. யார் கேட்டால்? மக்கள் அல்லப்படுற அல்லல் படுறப்ப, மக்கள் வந்து குடிசையில் வாழ்கிறப்ப, ஒரு அடிப்படை வசதி இல்லாமல் இருக்கிறப்ப, சாலை வசதி இல்லை, கழிப்பறை வசதி இல்லை, சென்னைக்குள்ள அடிப்படை நகர கட்டமைப்பு இல்லை, இன்னும் ரெண்டு மாதத்தில் மழைக்காலம் வந்தால் சென்னை எப்படி தாக்கு பிடிக்கும்னு தெரியல. அப்போ அத்தியாவசியமான பிரச்சனைகள் அவசியமாக தீர்க்கப்பட வேண்டிய எத்தனை சிக்கல் இருக்கிறப்ப அதை கவனம் செலுத்தாமல் பேனாசில் வச்சு என்ன பண்ண போகிறீங்க? என்ன பயன் கிடைக்க போகுது? ஒருவேளை வந்து அதிகப்படியான நிதி இருக்குது, தமிழ்நாடு கடனில் இல்லை, மிகையாக பணம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அப்போ பேனாசில் அமைக்கலாம். எங்கே அமைக்கலாம்னா நீங்கள் அண்ணா அறிவாலயத்தில் அமைக்கலாம், அப்போயே அண்ணா அறிவாலயத்தில் அமைக்கலாம், இல்லை வேறு வேறு பொதுவான இடத்துல வந்து ஒரு நிலத்தை வாங்கி அமைக்கலாம்.
இல்லை வந்து உங்கள் சொந்த காசை போட்டு நீங்கள் முரசொலி அறக்கட்டளை இருக்குது, அறக்கட்டளை காசு மூலமாக நீங்கள் எங்கே வேணாலும் வைங்க, தமிழ்நாட்டில் புறம்போக்கு இடத்த வாங்கி எங்கே வேணாலும் வைங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதையெல்லாம் பண்ணாமல் நான் கடலுக்கு நடுவே பண்ணால் ஒரு பக்கம் நிதி விரயம், பொருளாதார விரயம், இன்னொரு பக்கம் சுற்றுச்சூழல் சீர்கேடு. நீங்கள் வந்து அந்த கடலோர கடலோர அந்த ஓரத்தில் அந்த மீன் விற்கிறாங்க, அது ஆக்கிரமிப்பு அப்படின்னு அகற்றுறீங்க. அப்போ கடற்கரை ஓரம் வந்து அவங்க மீன் கடை போட்டு பொழைக்கிறது ஆக்கிரமிப்புனா, கடலுக்கு நடுவே வந்து மண்ணை கொட்டி கட்டுமானம் கட்டி எழுப்பி பேனா செலவிக்கிறது ஆக்கிரமிப்பு இல்லையா?
இப்போ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கிட்டாரு, மாநாடு அறிவிச்சிருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி, விஜய் கட்சி எல்லாம் கூட்டணி வரும் அப்படின்னு ஒரு பேசு பொருளாக நிறையவே இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை புறக்கணிச்சிட்டாரா? கூட்டணிக்கு வராமல் இப்போ போனதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. ஊடகங்கள் வந்து கருத்துராகம் செய்யுது. நம்மளை நோக்கி திரும்ப திரும்ப கேள்வி வைப்பாங்க. முதல்ல என்ன சொன்னாங்க, விஜய்க்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான் மோதல் அப்படின்னாங்க. அப்புறம் விஜயோட நாம் தமிழர் கட்சி ஏற போதுனாங்க. நாம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சி தொடங்கி இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் முத முறையாக போட்டி போட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கோம். நான்கு பொது தேர்தல்கள், இடைப்பட்ட காலத்தில் இடைத்தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல்கள்னு பல செஞ்சுருக்கோம். நம்மளை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே இருபத்தொன்று இருபத்தி நாலுன்னு ரெண்டு பொது தேர்தலில் அதிமுக நமக்கு பெரிய நாங்கள் இதெல்லாம் பண்ணி தர்றோம், இதெல்லாம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்றாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கூப்பிட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூப்பிட்றாங்க.
கூட்டணி கூப்பிட்றாங்களா? ம்
நாம் தமிழர் கட்சி பெருசாக எதிர்பார்க்குறாங்க.
ம்
நாம் தமிழர் கட்சி அதாவது இன்றைக்கி சூழலில் வந்து ஒரு கட்சி வந்து ஒரு லெட்டர் பேர்டு கட்சி போல் இருக்குது, இல்லை வந்து ஏதாவது ஒரே ஒரு தொகுதியில் மட்டும்தான் அந்த க கட்சிக்கு வந்து மதிப்பு இருக்குது அப்படின்னா அந்த கட்சி கூட்டணி போனால் கூட பல கோடிகளை கொட்டி கொடுக்குது இன்றைக்கி திராவிட கட்சிகள். நாம் தமிழர் கட்சிக்கு நீ கூட்டணி போனால் குறைஞ்சபட்சம் ஒரு நானூறு கோடி ஐநூறு கோடி கொட்டி கொடுப்பான். சீட்டு ஒரு பக்கம், நோட்டு ஒரு பக்கம். நாம் அது எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு இந்த அரசியலை பண்ண நம்ம வரலை. தமிழ் தேசியத்தை வந்து தமிழரசனும் கலியருமாளும் நம்ம முன்னோர்கள் வந்து அவங்க பேசினா கூட அவங்க ஆயுத பாதைக்கு போயிட்டாங்க. ஆனால் சீபா ஆயுத்தனார், மபொசி போன்றவங்க வந்து ஜனநாயக பாதைக்கு, தேர்தல் பாதைக்கு வந்தாங்க. அவங்க சமரசம் பண்ணி விழுந்து போனாங்க. அதே போல் மாற்று அரசியல் முடக்கம், திமுக அதிமுக எதிரான அரசியலுங்கிற அந்த கோணத்தில் இந்த நிலத்தில் வந்து வைகோ, திருமா, ராமதாஸு, அப்புறம் வந்து விஜயகாந்த், கடைசியாக கமலஹாசன் எல்லாருமே ஒரு ரெண்டு தேர்தல் மூணு தேர்தலுக்கு பிறகு அந்த தேர்தல் தோல்வியோட சூடு தாங்காமல் யாரை இருத்தாங்களோ அவங்கள கூட்டிட்டு போயிட்டாங்க. அப்போ இந்த தவறுகள்லேருந்து பாடம் கற்றுக்கொண்ட நாம வந்து ஒருபோதும் சமரசம் செய்யக்கூடாதுங்கிற இதில் உறுதியாக இருக்கும்.
ம்
அப்போ நாம் வந்து யார் தலைமையை ஏற்று போவதற்கு வாய்ப்பு இல்லை, யார் தலைமையை ஏற்று போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம தலைமையை ஏற்று ஒருத்தவங்க வர்றாங்கன்னா அது குறித்து ஆலோசிப்போம். விஜய் வந்து திமுக அதிமுகவோட போக போகிறதில்லை. அப்போ அவர் வந்து திமுக அதிமுகவுக்கான ஒரு மாற்றான ஒரு அரசியலுங்கிற பேர்லாம் வரப்போகிறாரு. அப்போ வர்றப்ப அதே நோக்கம் கொண்டு லட்சியம் கொண்டு தமிழ் தேசிய கருத்தில் விதைச்சு மக்களை அரசியல்படுத்தி விலை போகாமல் சமரசம் செய்யாமல் பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. அந்த நாம் தமிழர் கட்சியை தலைமையேற்று அவர் வருவார் அப்படின்னா அவர் கொள்கை கோட்பாடை வச்சு அந்த கொள்கை கோட்பாடு நாம் தமிழர் கட்சியோட பொருந்தி போகும் அப்படின்னா மேற்கொண்டு அது குறித்து பேசலாம் அப்படின்னு சொன்னோம்.
இப்போ
இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு கால சூழல் ரொம்ப குறைவாக இருக்குன்னு நினைக்கிறோம். ஏன்னா அவங்க காசை கொட்டி இருப்பாங்க, ஐந்து மணி போட்டி வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த சமயத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் நம்ம போட்டி போடுறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே வேட்பாளரை அறிவித்து தமிழ்நாடு முழுக்க முன்கூட்டியே பரப்புரையை வந்து நம்ம ஆளுக தொடங்கினாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு திமுக அதிமுக ஊடக வெளிச்சம், நம்ம ஊடக வெளிச்சம் கிடையாது. தேர்தல் சமயத்தில் வந்து முகத்தை காட்ட சுவரொட்டி கூட ஒட்ட முடியாது. அப்போ இப்போதிருந்தே ம மக்கள்கிட்ட முகத்தை கொண்டு போய் சேர்த்து சுவரொட்டி ஒட்டி எல்லா வேலையும் செய்ய வேண்டிய தேவை இருக்குது. அப்போ நாம் முன்கூட்டியே களத்தில் வரைகிறதால மற்றவங்க தேர்தலில் வந்து கூட்டணின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பரப்புரையை போயிட்டு முடிச்சணுங்கிற இருக்குது. அவர் வந்து தொடங்கி அவர் வரபடி வரட்டும், இந்த மாநாடு கூட தள்ளி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. தள்ளி போனால் அவர் இன்னொரு நாள் நடத்துவார், அவர் தொடங்கி மெதுவாக வரட்டும், நாம் அதுக்குள்ளே களத்தில் வரைவோம் அப்படின்னு நினைக்கிறோம்.
இப்போ கொள்கை ரீதியாக கருத்துக்களை முன் வச்சு அதிகப்படியான இளைஞர்களை கவர்ந்திருக்காரு சீமான் அவர்கள். இருந்தாலும் இப்போ விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டா அந்த இளைஞர்கள்லாம் கவர்ந்துருவாரு, இவர் பக்கம் இழுத்துருவார் ஒரு தரப்புல பேசப்படுது. உண்மையிலேயே விஜய் அவர் தனித்து போட்டிட்டா யாருக்கு அதிகமான பாதிப்பு ஏற்படும்?
இல்லை, விஜய் வந்து தனிச்சு போட்டிக்கிட்டால் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. கமலஹாசன் வந்து ஐயா கமலஹாசன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்றத்திற்கு வர்றாங்க, நாடறியப்பட்ட ஒரு நடிகர்.
ம்
அவர் வர்றப்ப நாம் தமிழர் கட்சி நிற்குது. நாம் தமிழர் கட்சி அவரோட அதிகமான வாக்கு தான் பெற்றுச்சு. அதனால் அது எங்களுக்கு எந்த பின்னடைவும் இல்லை. நாம் வந்து என்ன சொல்கிறது, தோழமை கட்சியை தான் நம்ம பார்க்குறோம், அவங்க வளரட்டும்னு நினைக்கிறோம். மற்றபடி நமக்கு அதில் வந்து எந்த இதுவும் இல்லை. அவரோட அரசியல் வருகையை வந்து இப்போ நம்ம வந்து தனிச்சு போட்டியும் அறிவித்து வேட்பாளர்களை ஒரு அறுபது இடங்களுக்கு மேலே முடிவு பண்ணியாச்சு. இருந்த போதிலும் நாம் வந்து சக போட்டியாளர்கள் அடிப்படையில் நம்ம விமர்சிக்கணும். நாம் விமர்சிக்கலையே, வரவேற்கிறோம். அவருக்கு ஒரு ஒரு நெருக்கடியாக ஒரு அடக்குமுறையாக அதுக்கு தான் நம்ம குரல் எழுப்புறோம். ஆனால் அதில் கலக்கம் அடைகிறது, பதற்றம் அடைகிறது திமுக தான். ஏன்னா அவங்க கொள்கை கோட்பாடற்ற ஒரு கூட்டம். நாம் தமிழர் கட்சியில் அரசியல்படுத்தப்பட்ட கூட்டம். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தவங்க எல்லாமே தெரிஞ்சுதான் ஓட்டு போட்டாங்க. நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் வெல்லாது அப்படின்னு தெரிஞ்சால் கூட இல்லை உண்மைக்கு நேர்மைக்கு நான் வாக்கு செலுத்தணும், ஒரு மாற்று அரசியலுக்கு வாக்கு செலுத்தணும் வாக்கு செலுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் வந்து இதில் வந்து நமக்கு விழக்கூடிய வாக்குகள் வேறு, விஜய்க்கு விழக்கூடிய வாக்குகள் வேறு, அதோட தன்மை வே வேறுபட்டது. அதனால் நமக்கு ஒரு பின்னடைவும் இல்லை. அவர் கொள்கை கோட்பாடு அறிவித்து வரட்டும், பார்ப்போம். மற்றபடி
இப்போ திமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு போயிருக்காரு, ஆனால் அவர் கட்சியை விட்டு நீக்கப்படலை. அதே மாதிரி ஜெகத் ரட்சகன் மீது தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபா அபராதம் போட்டிருக்காங்க, அவரோட எண்பத்தொன்பது கோடி சொத்து முடக்கியிருக்காங்க, ஆனால் அவரும் கட்சியை விட்டு நீக்கப்படலை. ஆனால் நாம் தமிழர் கட்சி மீது அதிகமாக விமர்சனம் என்ன வருதுன்னா, கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் வந்து சீமான் அவர்கள் நீக்கிட்டே இருக்காரு, இரண்டாம் கட்ட தலைவர் வந்து வர விடவே மாட்டேங்கிறாரு, நீக்கிட்டே இருக்காரு சொல்லி விமர்சனம் அதிகம் எழுந்துட்டு இருக்கு. உங்களோட பார்வையில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது ரொம்ப பொத்தம்பதுவான பார்வை. ஒரு கட்சி வந்து நீக்குது அப்படின்னா அது காரணங்கள் இல்லாமல் நீக்காது.
இல்லை அதை கொஞ்சம் அனுசரித்து அதை கடந்து போகலாம்ல சார்?
இல்லை, கட்சி அப்படி தான் கட்சியில் நீக்கிறங்கிற ஒன்று ஒன்றும் இருக்க வேண்டிய இல்லையே, கட்சி விட்டு நீக்கிறங்கிற ஒன்றும் இருக்க வேண்டிய இல்லையே, எல்லாரும் அனுசரித்து போயிருக்கலாமே. நீங்கள் அப்படி பார்த்தா இங்கே பல இயக்கங்கள் வந்து பிளவுபட்டிருக்காது. திமுகவிலேருந்து எம்ஜிஆர் ஏன் போகணும், வைகோ ஏன் போகணும், ஏன் கம்யூனிஸ்ட் கட்சியை இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் பிரியணும், அப்படி பிளவே ஏற்பட்டிருக்காது. ஒரு கட்சி வளருது அப்படின்னா அந்த வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கக்கூடியவங்க, இல்லை அந்த கட்சியோட வளர்ச்சியை விரும்பாமல் தன்முனைப்பு செய்கிறவங்க, இல்லை கட்சியோட கொள்கை கோட்பாட்டுக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கிறவங்க, அவங்கள வந்து கட்சி வெளியேற்றுவதை தவிர வழி இல்லை. அப்போ வெளியேறின பிறகு அவங்க தவறை உணர்ந்து நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு விளக்கம் கொடுத்து அவங்க வர்றாங்க, திரும்ப வர்றாங்கன்னா அது ஏற்பது குறித்து கட்சி முடிவு செய்யும், பரிசீலனை பண்ணும். அவ்வளோதான் இல்லை. மற்றபடி
இந்த சின்ன சின்ன தவறுகள் செஞ்சால் அதை ஒரு தலைமையில் இருக்கக்கூடியவங்க அதை சரி பண்ணலாம்ல சார்? அதுக்காக கட்சியை விட்டு நீக்கிறதா?
அது அதான் தவறுகளோட தன்மையை பொறுத்து, அது அது வந்து எந்த மாதிரி தவறுகள் அவங்க தன்மையை பொறுத்து தான் நீக்குவதா இல்லை எச்சரிப்பதா கண்டிப்பதா அப்படிங்கிறத முடிவு பண்ணும்.
ம் ம் உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.